டிஎன்சிஎஸ்சி அதாவது தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க இருந்து இப்போ முந்நூறு வேகன்சிக்கான நோட்டிபிகேஷன் வந்திருக்கு. கிளர்க்கு, ஹெல்ப்பரு, வாட்ச்மேன் போன்ற நிறைய பதவிகள் இருக்கு. ஏ டு Z டீடைல்ஸை தெல்ல தெளிவா சொல்றேன். இதற்கு நீங்க எப்படி அப்ளை பண்ணணும், யாரெல்லாம் தகுதி, என்ன வயது வரம்பு எல்லாமே. இது போன்ற ஃப்ரீ ஜாப் அப்டேட்ஸை குயிக்கா தெரிஞ்சுக்க இப்பவே நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. எவ்வளவோ சேனல் Subscribe பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எஜுகேஷனல் கண்டென்ட் போஸ்ட் பண்ற இந்த மாதிரி சேனலை Subscribe பண்ணி சப்போர்ட் கொடுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் தகவலை நான் ஒன் பை ஒன்னா சொல்லிடுறேன். என்னென்ன எண்ணிக்கைகள், என்னென்ன காலி பணியிடங்கள் அப்படிங்கிறத பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பட்டியல் எழுத்தர், அதாவது ரெக்கார்ட் கிளர்க் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல வந்து ஒரு நூறு வேகன்சி இருக்கு. அதே மாதிரி உதவுபவர், அதாவது ஹெல்ப்பர்ல பாத்தீங்கன்னா ஒரு நூறு வேகன்சி. அப்புறம் காவலர், அதாவது வாட்ச்மேன், இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நூறு வேகன்சி. மொத்தமா முந்நூறு வேகன்சிக்கான அறிவிப்புங்க. இதற்கான கல்வி தகுதி என்ன அப்படிங்கிறத பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பருவகால பட்டியல் எழுத்தர், அதாவது ரெக்கார்ட் கிளர்க். இதற்கான கல்வி தகுதி பிஎஸ்சி வந்து நீங்க சயின்ஸ்லயோ இல்ல அக்ரிகல்ச்சர்லயோ முடிச்சிருக்கலாம். அப்படி இல்லைன்னா பிஇ பிடெக் கூட நீங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உதவுபவர் ஹெல்ப்பருக்கு பாத்தீங்கன்னா டுவெல்த் பாஸே போதுமானது. காவலர் அதாவது வாட்ச்மேனுக்கு எயித்து பாஸ் பண்ணிதான் போதும். ஓகே, இதற்கான வயது வரம்பு என்ன அப்படிங்கிறது பார்த்தலாம். ஸோ ஃபர்ஸ்ட் எல்லா பதவிக்குமே வயது வரம்பு அப்படிங்கிறது பொதுதான். ஓகே, அதாவது ஓசி கம்யூனிட்டி பொது பிரிவினர் அப்படின்னா முப்பத்தி இரண்டு வயது வரை அப்ளை பண்ணலாம். பிசி, எம்பிசி, டிஎன்சி, பிசிஎம் அப்படின்னா முப்பத்தி நாலு வயது வரை அப்ளை பண்ணலாம். எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி அப்படின்னா முப்பத்தி ஏழு வயது வரையும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதற்கான ஊதியம் பாருங்க, ஐயாயிரத்தி இருநூத்தி எண்பத்தஞ்சு பிளஸ் டெய்லி அலவன்ஸ் அப்படிங்கிறது இருக்கும், அதாவது அகவிலைப்படி அப்படிங்கிறது இருக்கும். பிளஸ் வந்து மற்றும் பணி நாள் ஒன்றுக்கு போக்குவரத்து படி நூத்தி இருபது ரூபா அப்படிங்கிறதும் கொடுத்துறாங்க. ஒரு நாளைக்கு போக்குவரத்துக்கு நூத்தி இருபது ரூபா பிளஸ் வந்து சம்பளம் ஐயாயிரத்தி இரநூத்தி எண்பத்தஞ்சு பிளஸ் டிஏ அப்படிங்கிறது வழங்குறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பதவிக்கும் மாறும், ஸ்லைட்டா தான் மாறுது, பெரிய மாறுதல்கள்லாம் இல்லை. இதுக்கு நூத்தி இருபது ரூபா, அதுக்கு நூறு ரூபா அந்த மாதிரி. ஓகே, ஸோ தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் தூத்துக்குடி மண்டலத்துல இருந்து இந்த வேலைவாய்ப்பு வந்திருக்கு. இதனை தொடர்ந்து அப்படியே மாவட்டம் வரையும் அந்த வேலைவாய்ப்பு வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. உங்க மாவட்டத்தின் பேரை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. கண்டிப்பா நான் உங்க மாவட்டத்திற்கு இந்த வேலைவாய்ப்பு வந்ததுக்கப்புறம் நான் தெரியப்படுத்துறேன். ஓகே, தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் தூத்துக்குடி மாவட்டத்துல நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள்ல பணிபுரிய தற்காலிகமா பருவகால இந்த பட்டியல் எழுத்தர், அப்புறம் வந்து உதவுபவர் போன்ற பணியிடங்களை நிரப்புறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா தற்காலிகமா தான். ஓகே, நிரந்தர பணி இல்லை, பட் தற்காலிகம் தான். பட் எவ்வளவு ஆண்டுகள் அப்படிங்கிறது இல்லை, தற்காலிகமாவே நீங்க ரொம்ப ஆண்டுகள் வந்து இருக்க முடியும். ஓகே, அதே மாதிரி இதுல முதல் இரண்டு பதவி கிளர்க்குக்கும் ஹெல்ப்பருக்கும் ஆண்கள் பெண்கள் இருபாலரும் அப்ளை பண்ணலாம். ஆனா இந்த காவலர் பதவி இருக்குல்ல, இதற்கு வந்து ஆண்கள் மட்டுமே அப்ளை செய்ய முடியும்.
ஓகே, இந்த தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்த வரையும் இந்த தூத்துக்குடி மாவட்டத்தை இருப்பிடமாக கொண்ட மேற்காணும் தகுதியுடைய நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் உரிய சான்றிதழ்கள் நகல்களுடன் மண்டல மேலாளர், அதாவது இந்த அட்ரஸ்ல தான் நீங்க வந்து இதற்கான அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணணும். ஓகே, அப்ளிகேஷன் ஃபார்மே நீங்க இங்கே தான் வாங்கிக்கணும். மண்டல மேலாளர், மண்டல அலுவலகம், தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம். ஸோ இந்த அட்ரஸ்ல இருக்கக்கூடிய சிப்காட் காம்ப்ளெக்ஸ், மீளவிட்டான், மருதூர். ஸோ இந்த அட்ரஸ்ல இதற்கான அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்க வாங்கிக்கலாம். வாங்கி நீங்க பூர்த்தி பண்ணி தேவையான ஆவணங்களோட நகல்களை இணைச்சு நீங்க வந்து வர முப்பத்தி ஒண்ணு ஏழுக்குள்ள நீங்க வந்து அங்கேயே வந்து சப்மிட் பண்ணிட்டு வந்துடலாம். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா எழுத்து தேர்வு கிடையாது, அப்ளை பண்றதுக்கு ஃபீஸ் அப்படிங்கிறது கிடையாது. நேர்காணல் மூலமாக மட்டுமே இந்த வேலை வாய்ப்பை இவங்க பூர்த்தி பண்ணுவாங்க. பட் வந்து தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்து வந்திருக்கு, தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்து மட்டும்தான் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதையுமே தெளிவா வந்து அவங்க நோட்டிபிகேஷன்ல குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ தூத்துக்குடி மாவட்டம் இந்த மடத்தூர் டிஎன்சிஏசி ஆஃபீஸ்ல போயிட்டு நீங்க வந்து இதற்கான அப்ளிகேஷன் ஃபார்மை வாங்கி என்னென்ன ஆவணங்கள் தேவை அப்படிங்கிறத அங்கேயே கேட்டு இந்த கல்வி தகுதியும் வயது வரம்பு எல்லாம் பொருந்தது அப்படின்னா நீங்க இந்த வேலை வாய்ப்புக்கு தாராளமா அப்ளை பண்ணிக்கலாம். தூத்துக்குடி மாவட்டத்தை மட்டும் சேர்ந்தவங்க. ஓகே, அடுத்தடுத்து ஒரு ஒரு மாவட்டமா வரும். நான் கண்டிப்பா நான் உங்களுக்கு வீடியோ மூலியமா தெரியப்படுத்துறேன். இந்த அறிவிப்பை பாக்குறதுக்கான லிங்கை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் தரேன். ஸோ இதையுமே நீங்க செக் பண்ணுங்க. எந்த ஒரு சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட்ஸ்லயும் இன்ஸ்டாலையும் கான்டாக்ட் பண்ணுங்க. நிறைய பேருக்கு இந்த ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Take care and bye. Tata.